பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பத்து, இறை வார்த்தை பத்தொன்பது. பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நான் உங்களிடம் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், எனக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். என்னுடைய பணி வாழ்விலே அநேக போராட்டங்கள் உண்டு, அநேக கஷ்டங்கள் உண்டு, ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்க தடைகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் உடைத்து எறிந்துவிட்டு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். நீங்கள் இன்னும் அதிகமாய் ஜெபிக்கும் பொழுது நானும் உங்களுக்காக ஆண்டவருடைய திரு சமூகத்தில் நின்று மன்றாட முடியும். ஆண்டவர் எனக்கு அதிகமாக பலத்தை கொடுப்பார். இந்த நாளிலே நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அவருடைய உடனிருப்பை நாம் அறிந்திருக்கின்றோம். அவரை பிரிந்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என்னது தெரியுமா? நான் தரும் அதிகாரம், என் பிள்ளைகளுக்கு நான் அதிகாரம் கொடுக்கின்றேன். கடவுள் தரும் அதிகாரம் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றியிருக்கின்றார். ஏன் தெரியுமா? அவருடைய உயிர் மூச்சு நமக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அவருடைய உயிர் நமக்குள் தான் இருக்கின்றது. எனவே நமக்குள் கடந்து வந்து நமக்குள் வாசம் செய்து நம்மோடு குடியிருக்க அவர் விரும்புகின்றார். எனவே ஆண்டவருடைய ஆலயமாய் நாம் இருக்கின்றோம், திருக்கோயிலாய் நாம் இருக்கின்றோம். நமக்குள் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அவரை நாம் விரட்டி அடிக்கின்றோம். இந்த நாளிலும் அவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர் தரும் அதிகாரத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றேன். நாம் பார்த்திருக்கின்றோம் பாம்புகளின் வகைகள், அல்லது யூடியூப் சேனலிலும் நாம் பார்த்திருக்கின்றோம் பல வகையான கொடுமையான பாம்புகள் இருக்கின்றன. அதில் ஒரு வகையான பாம்பு விரியன் பாம்பு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த பாம்பு நம்மை கடித்தால் சில நொடிக்குள் நம்மளுடைய உயிர் போய்விடும். அந்த அளவுக்கு விஷத்தன்மை உள்ளது. அதே போல்தான் சில நேரங்களில் நம்மளுடைய பகைவர்கள் நாவில் விஷத்தோடு வருவார்கள். அந்த விஷத்தை நம்மிடம் கக்கிவிட்டு அவர்கள் செல்வார்கள். அது உங்களுடைய குடும்பத்தை பற்றி இருக்கலாம், அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றி இருக்கலாம், அல்லது உங்களை பற்றியே நீங்கள் செய்யாத காரியங்களை அவர்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது அப்படிப்பட்ட நபர்கள் வரும் பொழுது மிகவும் நீங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், பாம்புகள் மீதும் தேள்கள் மீதும் அதிகாரத்தை தருகின்றேன், அதை மிதித்து நீங்கள் செல்வீர்கள். தேளை பார்க்கின்றோம், தேளில் பல வகைகள் இருக்கின்றன. அதனுடைய விஷத்தை எடுத்து கேன்சர் நோய்க்கு அவர்கள் மருந்து தயாரிக்கிறார்களாம். அந்த அளவுக்கு அதில் விஷம் இருக்கின்றது. அது நம்மை கொட்டிவிட்டால் அந்த விஷம் நம்மை கொன்றுவிடும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விஷத்தன்மையுள்ள பிரச்சனைகள் வரலாம். எல்லாவற்றையும் ஆண்டவர்தாம் எடுத்து போடுவார். அழகாக சொல்லி இருக்கின்றாரே, கடைசியில் எந்த தீங்கும் உங்களுக்கு விளைவிக்காது. உங்கள் பகைவர்கள் வந்தாலும் சரி, சாத்தான் உங்களுக்கு எதிராக பத்தாயிரம் பேரை திரட்டி கொண்டு வந்தாலும் சரி, உங்களை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? ஆண்டவர் வல்லமை மிக்க ஒரு போர் வீரரை போல் உங்களோடு கூட இருக்கின்றார். எனவே தான் நாம் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை, சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீங்கள் மிதி நடந்து செல்வீர்கள், இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீங்கள் மிதித்து செல்வீர்கள் என்று. பாருங்கள், தானியேலுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தை அப்படியே நிறைவேறியது. தானியேலை சிங்க குகைக்குள் போட்டார்கள். ஏழு நாட்கள் அந்த சிங்கத்திற்கு உணவே கொடுக்கவில்லையா. ஒவ்வொரு நாளும் அந்த சிங்கத்திற்கு ஒரு நான்கு மனிதர்களுடைய உடலையும் ஒரு ஐந்து ஆட்டுனுடைய ஆடுகளையும் அந்த குகைக்குள் போடுவார்களாம். பாருங்கள், அந்த இடத்திலே ஏழு நாட்கள் உண்ணாமல் இருந்த சிங்கத்தின் வாய்களை ஆண்டவர் கட்டினார். அங்கே பரிசுத்தவனாய் இருந்த தானியேல் அதனோடு நடந்து திரிந்து கொண்டு இருந்தார். ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த அரசன் போய் பார்க்கின்றான். அவனுடைய ஆவியில் உணர்கின்றான், தானியேல் இன்றும் சாகவில்லை என்று. எனவே அங்கே போய் அந்த குகைக்கு முன்பாக நின்று கூப்பிடுகின்றான், தானியேல் என்று. இதோ நான் இருக்கின்றேன் அரசே என்று சொல்லுகின்றான். உடனடியாக அவனை மேலே எழு எடுக்கிறார்கள். அதன் பிறகு யாரெல்லாம் குற்றம் சாட்டினார்களோ அவர்களை அந்த சிங்க குகைக்குள் போடக்கூடிய வேளையிலே அவர்கள் அந்த சிங்க குகையின் அடியில் கூட போய் சேரவில்லை. சிங்கங்கள் அவன் அவர்கள் எல்லோரையும் கொன்று தின்றுவிட்டது. இதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் சாத்தானுடைய செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நீங்கள் எந்த பக்கம் இருக்க போகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எனவே நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும், ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கின்றது. அவருடைய வல்லமையாகும் அதிகாரமும் இருக்கின்றது. இந்த அதிகாரங்களை தான் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுதும் யாரையும் நீங்கள் கண்டுகொள்ள முடியும். எப்படிப்பட்ட மனிதர் என்னோடு வந்து பேசுகிறார்கள், அவர்கள் யார், அவருடைய தன்மை என்ன, எதற்காக என்னை தேடி வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால் உங்களுடைய ஜெபம் தானியேலை போல் இருக்க வேண்டும். அதே போல் அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சாத்தான் கடந்து வந்து பேசுகின்றான். அவன் இந்த உலகத்தின் எல்லாவற்றையும் காண்பித்துவிட்டு அவன் சொல்லுகின்றான், இவற்றின் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன், இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டு உள்ளன என்று சொல்லுகின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு பயப்படவில்லை. ஏனென்றால் அவரிடம் குற்றம் இல்லை, அவரிடம் பாவம் இல்லை, அவர் தெய்வ மகன் என்பதை சாத்தான் அறிந்திருந்தான். அவருக்குள் இறைவார்த்தை இருக்கின்றது, அவர்தான் வார்த்தையாய் இருக்கிறார் என்பதை அறிந்த சாத்தான் அவரிடம் வந்து பேசுகின்றான். பாருங்கள், ஆண்டவர் அவன் காண்பித்த அந்த சொத்துகளையும் உலகம் முழுவதையும் பார்த்துவிட்டு மயங்கவில்லை. ஏனென்றால் அவற்றை படைத்தவள் கடவுள் என்பதை அவர் உணர்ந்து இருந்தார். எனவே அன்பார்ந்தவர்களே, சொத்துக்களை வாங்கி குவிப்பதையும் பங்களாக்கள் கார்கள் வாங்கி குவிப்பதையும் பணங்களை வீணடிப்பதையும் நிப்பாட்டிவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பியுங்கள். கடவுள் தரும் அதிகாரம் உங்களோடு தங்கும். இந்த உலகம் தரக்கூடிய பதவிகள் நமக்கு நிரந்தரம் அல்ல, அது ஒரு பெயர்தான். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த உண்மையான அதிகாரம் நம்மோடு கூட இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களை நோக்கி சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் வரலாம். ஆண்டவர் அவற்றின் வாய்கள் இந்த நாளில் கட்டி அதன் மீது உங்களுக்கு அதிகாரத்தை தருவார். எனவே சிறிது நேரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் செபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். அதிகாலையிலே உமது வல்லமையாலும் பிரசன்னத்தினாலும் எங்களை நிரப்புகின்றீர் ஆண்டவரே. அதிகாரமான உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீர். ஆனால் நாங்கள் உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்காமல் அலைந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலே தானியேலை போல் ஜெபிக்கவும், தானியேலுக்கு கொடுத்த அதே போல் அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தரவும் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும், எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி, எங்களோடு கூட இரும், எங்களோடு தங்கும் அப்பா, எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி நீர் எங்களை வழிநடத்தும் சுவாமி. சாத்தானை எதிர்த்து நிற்கக்கூடிய பலத்தை தாரும். பாம்பை கொண்டு ஓடுவதைப் போல் பாவத்தை கொண்டு ஓடக்கூடிய மனப்பக்குவத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகம் தரக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு தேவையில்லை. பணமும் பதவிகளும் தரக்கூடிய அதிகாரங்கள் எங்களுக்கு தேவையில்லை. நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவருடைய பணிக்காகவும் நாம் பயன்படுத்துவோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை திடப்படுத்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.